வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் பண ரீதியான பிரச்சனை, கடன் ரீதியான பிரச்சனை மற்றும் சுப காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்க, கால சர்ப்ப தோஷம், நாக தோஷம், பித்ரு தோஷம், அனைத்து வித தோஷங்களும் நீங்க ஆடி அமாவாசை தினத்தன்று யாரை வழிபாடு செய்ய வேண்டும், அன்றைய தினத்தில் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் எது, இதை தவிர அன்றைய தினத்தில் எந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக தர வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் வரக்கூடிய ஆடி அமாவாசையானது மிக மிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. ஏனென்றால் அன்றைய தினத்தில் ஞாயிற்றுக்கிழமை, சர்வ சித்தி யோகம் மற்றும் பூச நட்சத்திரம் இந்த மூன்றுமே ஒன்று கூடி வரக்கூடிய ஆடி அமாவாசையானது மிகவுமே ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசையாக கருதப்படுது. அதனால் அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை, வழிபாடு மற்றும் உங்களுடைய பித்ருக்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வழிபாடு செய்வது அனைத்து விதமான பிரச்சனைகளை நீக்கி சகல விதமான செல்வ வளத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை விடவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையானது மிகவும் பிரசித்தி பெற்றது என்பதால் அன்றைய தினத்தில் வீடுகளில் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வதை விட நீர்நிலையங்கள், அதாவது கடற்கரை, நதிக்கரைக்கு சென்று நீங்கள் நீர்நிலையங்களுக்கு சென்று திதி தர்ப்பணம் கொடுத்து உங்களுடைய பித்ருக்கள் மற்றும் உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபாடு செய்வது மிகுந்த புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் தரக்கூடியது. ஆண்டுதோறும் வரக்கூடிய தை அமாவாசை, புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை திதிகளுமே மிக மிக விசேஷமானது. அதிலும் ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி அமாவாசையானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசையாக கருதப்படுது. ஏனென்றால் பித்ருகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் சந்திர வீடான கடக ராசியில் சஞ்சரிப்பார். அதனால் ஆடி அமாவாசை தினத்தன்று உங்களுடைய தந்தை வழி பித்ருக்கள் மற்றும் உங்களுடைய தாய் வழி பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஒரு அற்புதமான ஒரு நாளாக கருதப்படுது. இதை தவிர அன்றைய தினத்தில் வீட்டில் உங்களுடைய பித்ருக்களுடைய திருவுருவ படத்தை வைத்து சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். மாலையாக அணிவித்து வழிபாடு செய்யலாம். துளசி மாலையை அணிவித்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தீபங்களை ஏற்றி வைத்து உங்களுடைய பித்ருக்களுக்கு பிடித்த உணவு வகைகளை சமைத்து படையலிட்டு தீப தூபம் காட்டி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர அன்றைய தினத்தில் முதலில் நீங்கள் காகத்துக்கு உணவளிக்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் படைத்த உணவை நீங்கள் அருந்தலாம். பொதுவாகவே அமாவாசை தினங்களில் செய்யக்கூடிய மந்திர ஜபங்கள், ஹோமங்கள் மற்றும் வழிபாடுகள், பரிகாரங்களானது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. அதிலும் ஆடி அமாவாசை தினத்தன்று இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று இந்த இரண்டு பொருளை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் இந்த வழிபாட்டினை நீங்கள் சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று நீங்கள் செய்ய வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீடுகளிலையும் இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்யலாம். அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு நீங்கள் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் மற்றும் வில்வ இலைகள் இந்த இரண்டு பொருளையுமே கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து சிவபெருமானுக்கு முன்பாக 2 மண் அகல் விளக்கில் பசும் நெய்யை விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாடானது சகல விதமான தோஷங்களை நீக்கக்கூடியது, சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, பண ரீதியான பிரச்சனை, கடன் ரீதியான பிரச்சனைகளை நீக்கி வீட்டில் செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்த தான தர்மங்களை நீங்கள் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்வது மிகவும் சிறந்தது. இதை தவிர நீங்கள் வஸ்திர தானம் செய்யலாம், தின் பண்டங்களை தானமாக தரலாம், அல்லது உணவுப் பொருட்களை தானமாக தரலாம், வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு வகைகளை தானமாக தரலாம். இதை தவிர அன்றைய தினத்தில் இந்த ஒரு பொருளை நீங்கள் தானமாக தர வேண்டும். சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உப்பை நீங்கள் அன்றைய தினத்தில் தானமாக தர வேண்டும். உப்பை நீங்கள் அன்றைய தினத்தில் தானமாக தருவது உங்களுடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடியது, பாவங்களை நீக்கி மிகுந்த புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் தரக்கூடியது. அன்றைய தினத்தில் பசுவிற்கு நீங்கள் கோதுமையால் செய்யப்பட்ட உணவு, கோதுமை தவிடு, அகத்தி கீரையை கட்டாயம் பசுவிற்கு அன்றைய தினத்தில் தர வேண்டும். ஒரு சப்பாத்தியில் சிறிதளவு வெல்லத்தை வைத்து அன்றைய தினத்தில் நீங்கள் பசுவுக்கு உணவாக தருவது செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. இதை தவிர நீங்கள் பசுவிற்கு கீரை வகைகள், பழ வகைகள் அல்லது 2 வாழைப்பழத்தை நீங்கள் உணவாக தரலாம்.